தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக திகழும் pooja hegde தனது அழகும் திறமையும் கலந்த நடிப்பால் ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடித்துள்ளார். மாடலிங் உலகில் வெற்றி பெற்ற அவர் தமிழில் முகமூடி திரைப்படம் மூலம் திரையுலகில் காலடி எடுத்து வைத்தார். பின்னர் தெலுங்கு மற்றும் ஹிந்தி திரைப்படங்களிலும் வெற்றி பெற்று பல மொழிகளுக்கு தன்னை செதுக்கிய சிறந்த நடிகையாக வளர்ந்தார். தமிழில் தளபதி விஜயுடன் இணைந்து நடித்த beast திரைப்படம் மூலம் மேலும் கவனம் பெற்ற pooja hegde தற்பொழுது மீண்டும் விஜயுடன் இணைந்து ஹெச் ராஜா இயக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். சமூக அரசியல் அம்சங்களை மையமாக கொண்டதாக கூறப்படும் இந்த படம் தளபதி ரசிகர்கள் மட்டுமல்ல, தமிழ் திரையுலகம் எங்கும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியிடப்பட உள்ள இந்த படம் பெரும் தயாரிப்பில் உருவாகி வருகிறது. இதில் பூஜாவுடன் இணைந்து பிரபல நடிகைகள் பிரியாமணி, மமிதா பைஜி மற்றும் ஹிந்தி நடிகர் பாபி தியோல் ஆகியோரும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இந்நிலையில் நடிகை pooja hegde தனது 35வது பிறந்த நாளை கொண்டாடினார். சினிமா உலகம் முழுவதும் இருந்த பிரபலங்கள், இயக்குநர்கள், ரசிகர்கள் என அனைவரும் சமூக ஊடகங்களில் வாழ்த்து செய்திகளை தெரிவித்தனர். தன்னுடைய மென்மையான இயல்பும் பணிவும் தொழில்முறை ஒழுக்கமும் காரணமாக பூஜாவுக்கு பெரும் ரசிகர் வட்டமே உருவாகியுள்ளது. இந்த சிறப்பான நாளை இன்னும் நினைவாக மாற்றும் வகையில் ஜனநாயகன் படக்குழு பூஜாவுக்கு ஒரு கதாபாத்திர அறிமுக போஸ்டர் வெளியிட்டுள்ளது. அதில் pooja hegde கயல் என்ற கதாபாத்திரத்தில் கவர்ச்சியான தோற்றத்துடன் மின்னுகிறார். அந்த போஸ்டர் வெளிவந்த சில நிமிடங்களிலேயே சமூக ஊடகங்களில் வைரலாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பூஜாவின் கயல் கதாபாத்திரம் தன்னம்பிக்கையும் உணர்ச்சியும் உறுதியும் கலந்த ஒரு புதிய பரிமாணத்தை திரையில் காட்டப் போகிறது என ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கின்றனர். வரவிருக்கும் ஜனநாயகன் படம் மூலம் pooja hegde தனது கேரியரில் இன்னொரு மைல்கல்லை எட்டுவார் என்பது உறுதி. அவர் கொண்டாடிய இந்த பிறந்த நாள் அவரது வாழ்க்கையிலும் சினிமா பயணத்திலும் ஒரு புதிய தொடக்கமாக அமையட்டும் என்று ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.